உங்க சின்ன மாமன் எதுக்கடி மாவுக்கு எழுதிங்க பெரிய மாமன் பார்த்துட்டு போயிட்டாரு

見て。

வயசாக புத்தி வரும்னா புத்தி போய்கிட்டு இருக்கு யாருக்கு உங்களுக்கு தான் சரி வெளிய குடிச்சா மான மரியாதை போங்கறனால வீட்டுக்குள்ள குடிக்க வச்சனே அதுக்கா இப்படியா அது நான் இல்ல மாப்ள இவன் தான் ஏதோ ஒன்னு சத்தம் இல்லையா அச்சி நிறுத்துங்க இல்ல அதுக்கு என்ன அட மானம் கிட்ட ஜென்மங்கள சும்மா அவ குடிச்சதுக்கு பதிலா பைய எடுத்து குடிச்சிருந்தா என்ன ஆகுறது கர்மம் உங்க ரெண்டு பேரும் இனிக்கிறது முழுங்கவும் முடியல கசக்கதுன்னு துப்பவும் முடியல தப்பு செய்யறவங்க யாரா தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் உங்களுக்கு என்ன தலைவலியா ராம குடிச்சாரு படிச்சிருக்காலம் படிச்சு எம்ஏ சின்னுக்கும் தண்ணிக்கு வித்தியாசம் தெரியல சின்னுக்கும் தண்ணிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை எம்ஏ படிக்கும் போது சொல்லிக் கொடுக்கல திருட்டு மொழி முடிச்சுட்டு இருக்கீங்களே கல்யாண வயசுல பொண்ணு இருக்காங்க கொஞ்சமா பொறுப்பு இருக்கா பொறுப்புன்னா தின்னு தொலைங்க டேய் சாப்பிட சொல்றாய் சம்பாருத்து தபார் நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளிய போனீங்க இடுப்பிலும் முடிச்சிருவேன் இந்த நான் இவங்களுக்கு இப்பய மாப்பிளை பாக்குறேன் என்னடா எல்லாரும் தட்டு தட்டுக்களிமா வந்திருக்கீங்க என்ன சமாச்சாரம் அது வேற ஒண்ணுமில்லீங்க நம்ம மறக்காடு கண் சாமி பொண்ணு கயிட்டு வந்து

இன்னைக்கே நாள் நல்லா இருக்கு தட்டமாதிங்க நாளைக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடந்திருக்க சந்தோஷம் தான் எங்களுக்கெல்லாம் பரிமூணு சந்தோஷமா பாருங்க சந்தோஷத்துல மாப்பிளை கூட வாயே வரலீங்க ஒரு மனுஷனுக்கு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமையுறது ரொம்ப பெரிய விஷயம் நம்ம வரக்காடு கந்தசாமி மூச்சுக்கு முன்னோடு வரை சொல்லிக்கிட்டே இருப்பான் பொண்டாட்டிங்கிறவன் புண்ணியத்தல நிமுறக்கூடாது வாயே பேசக்கூடாதுன்னு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்ல தெரிவிச்சுக்கிறேன் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய்ய எல்லாம் எழுதிட்டு அவுங்கவங்க வீட்டுல போய் வட வயசோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்ல அறிவித்துக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு அதுவாட்டி கருப்பாயி ஒரு பெரிய அண்டா ஆப்பக்கடை அற்கணி ஒரு சில்வர் குண்டான் ஒண்டாம் இப்போ மாப்பிள்ளைக்கு மொய்ங்க வரக்காடு கந்தசாமியோட பாடி கார்டுகளான இவங்க நாலு பேருமே ஒரு மாச சம்பளத்தை மொய் எழுதுறாங்க மூணு மாசம் சம்பளம் பாக்கிங்கிறத இந்த மைக்கில தெரிவிச்சிக்கிறேன் ஆக மொத்தம் வரக்காடு கணசாமிக்கு நீங்க எல்லாம் மொய் வச்ச வகையில வரவு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதுல எந்த கொசுலும் கிடையாது அதே மாதிரி கண்சாமி ஊருக்குள்ள திருப்பி தர வேண்டிய பாக்கித்தான் அம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதுல எந்த பெசுலும் கிடையாது இத மைக் மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறதுல ரொம்ப பெருமையிட இருந்ததுங்க

எங்க நாகி பிள்ளைகள் போய்ட்டு வாங்க நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு வாங்க வணக்கம் இங்க சுத்தி வந்து நன்றி கூட சக்கர பேபி

मैं कौन है எந்த மொழியில பேசணும் இங்கிலீஷ்ல பேசணுமா யூ பிளடி பஞ்ச் ஆஃப் பஃபூ ஹிந்தில பேசணுமா தோ ஜூதே பணங்கே திமாகே கா ஜானே ஆயேகா செருப்பு பிஞ்சிரும் நாயங்களா மைண்ட் இட் அண்ணே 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 நீங்க எப்படா சண்டை போடுவீங்க பலபேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க டேய் அண்ணே ஏதோ கோமா பேசிட்டு போறாங்க அவனுக்கு தப்பா பேசிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அண்ணே இது கல்யாண வீடுல நீங்க நீங்க என்ன பண்ணாலும் உங்க அண்ணன் கிட்ட போய் தப்பு தப்பா போட்டு கொடுத்துருவாங்க ப்ளீஸ் வேணாண்ணே

i'm சாம்பார் ஊத்துங்க என்ன சாம்பார் புடில்லங்கயா ஊத்துங்க கையில கொஞ்சம் ஊத்துங்க பிரபலம் ஆஹ் ஏம்பா மெனுல பாதம் அல்வான் போட்டுருந்தீங்க இங்க மைசூர் பாக் வச்சிருக்கீங்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஒரு ஆறு பார்சல் பண்ணிடுற வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் ஏன்டா அம்பி ஹம் உம் கம்பி ஹம் ஆத்துல இருந்தே இலை கொண்டாந்தியா ஹம் ஹம் இவனுக்கு யாருடா இலை போட்டது சப்பனையே உன்ன நான் கேக்கலை நான் உங்ககிட்ட சொல்லேன் நீ யாரா மாப்பிள்ளை இருக்காருல்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாவோட மச்சினச்சியோட மருமகளோட தம்பி பையன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இன்னொரு தடவை சொல்லட்டுமா வேணாம் வேணாம் கருமு கருமம் அது என் தம்பி பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கான் குடும்பமே அப்படித்தானா எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது ரிசெர்ஷன் வழியாதான் வந்தீங்களா ஏன் இல்ல யாரோ இடிச்சு ரெண்டு பேரும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களா அதான் கேட்டேன் இதை சாப்பிடுறதுக்கு இங்க வரணுமா வீட்லயே உட்காந்து நாலு பேருக்கு வாயில போட மாட்டாங்களா கிழி ஊத்துறோமா இங்கே உட்காந்து இருக்கீங்க உங்க சாப்பிடுங்க ஒரு ஜட்லே அபிஷு வர என்ன தெரியுமா சாம்பார் சாமி சாம்பாரா தெரியாதா இந்த சட்டை வேலை என்ன தெரியுமா இது எங்க எடுத்தது தெரியுமா நான் யாரும் தெரியுமா என்ன பிரச்சனையா சாம்பாரா கொட்டிட்டா மேல ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னக்குடி வைத்தியநாதனுடைய பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமகனா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து வீடா என்ன ஓய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவள எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு உன்ன தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கு எல்லாம் நான் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பீய போகுது வீட்டு போங்க வண்டியில இருங்க பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தோமா விருந்து சாப்பிட்டோமா மொய் வச்சமான்னு இல்லாம கல்யாணத்துக்கு வந்த விருந்தாடி பசங்களை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கா இந்த தங்கராஜு இதே தங்கராஜ தவிர வேற யாராவது இப்படி நடந்திருந்தா நடக்கிறதே வேற நியாயம் பேசுறதுக்கு வந்தாச்சு அதை விட்டு நடக்கிறது வேற நடக்கிறது எங்களுக்கு பேசுறீங்க இப்படி சொன்னதுக்கே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது உங்க ஊர்ல இப்படி ஒரு விசேஷம் நடந்து அதுல ஒருத்தன் சில்லறத்தனமா நடந்துட்டா நீங்க சும்மா இருக்கீங்களா ஐயா

நான் உங்க ஊர் தேடி வந்திருக்கேன் ஏன் அடிச்சான் தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேக்குற தங்கராஜ் தம்பியே இப்படி கையெட்டி அடிச்சிருக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு தான் அர்த்தம் கரெக்டா ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜ் தம்பி அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கும் ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்

அதான மரியாதை பெரியவங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சுன்னு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தடவை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கரே கொஞ்சம் பொறுமையா இருப்பா ஆனா என்ன மாமா பெரியவங்க நீங்க கேட்டுகிட்டே இருக்கீங்க மாதிரி என்ன பதில் சொல்லிக்கிட்டே இருக்கானே என்ன போய் பொறுமையா இருக்க சொல்றீங்களே எதுக்கும் அடிச்சாலும் சொல்ல போறானே இல்லையா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன்

சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின புருஷனையே கொன்ன ஒரு குலகாரிக்கு பொறந்த நீ என்ன அண்ணன் கூப்பிடறியா வேலைக்காரங்க கூட பாக்காம வீட்டுக்காரன் எங்க அப்பா அந்த நன்றி நன்றிகிட்ட நாய்க்கு பொறந்த நீ என்ன அண்ணன் கூப்பிடு சொத்துல கேட்டு எங்க அப்பா எவ்வளவு எழுதி குடுத்துரு பாரு கனையமை கொன்னுட்டிகளே சொத்தையும் சொல்லிட்டிகிட்டு எவன் கூட ஓடி போறதுக்கு திட்டம் உங்க அம்மா கடைசி ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க எங்க அப்பாவுக்கு மகனை பொறந்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை இன்னும் இந்த ஊருக்குள்ள விட்டு வச்சிருக்கேன் ராஸ்க அடிச்ச கையை இப்படி வலிக்கும் போது அடிப்பட்ட உடம்பு எப்படி இருக்கும்னு கொஞ்சமாக நினைச்சு பாத்தீங்களா ராமாயணத்துல அண்ணியோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தம்பி லக்ஷ்மண தரையில கோடு கிழிச்சாரு ஆனா இங்க என்னடா அண்ணா அன்னைக்கு நடந்த அவமானத்தை சொல்றா சொல்றான்னு சொல்லி அண்ணனே தம்பி உடம்பு பூரா கோட கிழிச்சிட்டீங்க கல்யாண வீட்டுல நாலு காலி பசங்க எங்க கிட்ட அசிங்கமா நடந்துகிட்டாங்க அத கண்ண பார்த்த அவரு சும்மா பார்ப்பாரு அந்த பஞ்சாயத்துல வச்சு கேட்டா எப்படி சொல்வாரு இப்படி ஏதாவது ஏடா குடமா நடந்துட கூடாதுன்னு அதை உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துருச்சேன்னு நினைக்கிறப்பதா எனக்கு வருத்தமா இருக்கு